நான் வந்து doctor S Ramasamy, EECP specialist, vascular disease. அதாவது வந்து சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, இரத்த குழாயில் பிரச்சனையில் இருந்தால் என்ன வரும் அப்படின்னீங்கன்னா, இரத்த குழாயில் பிரச்சனை இருந்தால் அந்த இரத்த குழாயின் மூலம் ரத்தம் வந்து உங்கள் பிரெயினுக்கு போகிறது தடைபடுகிறது. இதைத்தான் வந்து ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். அதே இரத்த ஓட்டம் இதயத்துக்கு குறைவாக போனால் அதை ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லுவோம். அதே இரத்த ஓட்டம் வந்து உங்கள் கிட்னிக்கு சரியாக செல்லவில்லை என்றால் கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லுவோம். இப்போ அதே ரத்த ஓட்டம் வந்து கால்களில் போகாம அங்க நிறைய அடைப்பு இருந்தால் இதை பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ எல்லாமே ஒரே நோய் தான், இரத்த குழாயில் அடைப்பு ஆர் வாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் வந்து ஒவ்வொரு ஆர்கனை அதை வந்து டேமேஜ் பண்ணும்போது வெவ்வேறு பேர், heart attack, stroke, peripheral vascular disease, kidney failure. So அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட்டு நம்ம பண்ணுறதை விட ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்னு சொல்லுவோம். ஸோ இப்படித்தான் இந்த EECP சிகிச்சை முறையை வந்து நம்ம மருத்துவத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சிகிச்சை முறையில் என்ன ஆகும்னா, இந்த ரத்த ஓட்டம் வந்து அழுத்தி அதிகப்படுத்தும் போது அது கரெக்டாக இருதயத்துக்கு மட்டும் அந்த ரத்த ஓட்டம் அதிகமாக போவதில்லை, உங்க பிரெயினுக்கும் போகுது, உங்க கிட்னிக்கும் போகுது, உங்களோட லெக்ல இருக்க, அதாவது பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸ் எங்கெல்லாம் ரத்த குழாய் வந்து உங்க கால்களில் அடைபட்டிருக்கோ அங்கேயும் போகுது. ஸோ இந்த சிகிச்சை முறை வந்து எல்லா இடத்துலையும் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவதனால இதை வந்து ஒரு ஹோலிஸ்டிக் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம். ஸோ EECP சிகிச்சை முறை வந்து ரத்த ஓட்டத்தை எல்லா ஆர்கன்களுக்கும் அதிகப்படுத்துகிறது. அதாவது வந்து இப்போ எந்த சிகிச்சை முறையும் வந்து இன்னொரு சிகிச்சை முறையை வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க சில சமயம். சார் இதை கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணிடலாமா அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். முதல் முதல்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா, நைட்ரேட்டுன்னு ஒரு சின்ன மாத்திரை தாங்க. அந்த நைட்ரேட் மாத்திரையை போட்டிங்கன்னா உங்கள் வெசல் டைலைட் ஆயிரும், இருதயத்துக்கு ரத்த ஓட்டம் அதிகமாயிடும். அதை கண்டுபிடிச்ச உடனே முதல்ல எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இனி இதய நோயின்றதே கிடையாதுங்க, நம்ம தான் ஒரு மாத்திரை வச்சிருக்கோம், வச்சா விரிய போகுது ரத்த குழாய், ரத்த ஓட்டம் நார்மல் ஆகுதுன்னாங்க. நாளடைவில் வந்து எல்லாருக்கும் அது ஒத்து வரல. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, bypas சர்ஜரின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. bypas சர்ஜரியை கொண்டு வந்த உடனே வந்து ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி வந்து மறுபடியும் எல்லா ஜேர்னல்லையும் முதல்ல சொன்னது வந்து bypas சர்ஜரி என்ற ஒரு சர்ஜரி இருக்குங்க, அதை வச்சு உங்க ரத்த குழாயை வந்து சரி செய்து விடலாம், bypas பண்ணி விடலாம், இனி வந்து ஹார்ட் ப்ராப்ளம் பத்தி கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு அந்த bypas சர்ஜரியும் வந்து அந்த அளவுக்கு கிடையாதுங்க அப்படின்னு சொன்ன பிறகு எல்லாருக்கும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது தான் இந்த ஸ்டென்ட் முறை. ஸோ இந்த ஸ்டென்ட் என்ன பண்ணுதுன்னா, அதே மாதிரி ரத்த குழாயை ஓப்பன் செய்யுது. அப்படி பண்ணும்பொழுது இமீடியட்டாக வந்து ரத்த ஓட்டம் அதிகமாகிறது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது எந்த சிகிச்சையும் வந்து எல்லாமே இருக்கு. இப்போ நீங்க இன்னும் 60 வருடங்களுக்கு அப்புறம் அந்த பைபாஸும் இருக்கு, உங்களோட நைட்ரேட்டும் இருக்கு, ஸ்டென்ட்டும் இருக்கு. இப்போ நீங்க எல்லாரும் கிளியரா புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னவென்றால், இப்போ அவர் கரெக்டாக கேட்டாங்க, கிரானிக் ஸ்டேபிள் ஆன்ஜைனா, இந்த பேஷண்ட்னா ஸ்டேபிளா இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு வலி வருகின்றது, ஆனால் அந்த வலியினால வந்து அவங்க வந்து முடங்கி விடவில்லை. இப்போ அந்த வலி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, நான் ஆஃபீஸ் போகும்போது வலி இருக்கு சார், வேகமாக ட்ரெயினில் ஏறினா வலி இருக்கு சார், பஸ்ஸில் வேகமாக போய் ஏறினா வலி இருக்கு சார், சில சமயம் எமோஷனலான வலி இருக்கு. ஆனால் அவங்க எல்லா வேலையும் செய்து கொண்டு தான் இருக்காங்க. இதை தான் ஸ்டேபிள்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்டேபிள் பேஷண்ட்டுக்கு இப்போ ரீசண்டாக வந்த எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன் படி bypas சர்ஜரியோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ செய்து கொள்வதனால் உங்கள் மாரடைப்பை தடுக்க முடியாது. ஆனால் உங்க ரத்த ஓட்டத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தி வலியை குறைக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஸ்டேபிள் பேஷண்ட்டுக்கு வந்து bypas சர்ஜரி ஆஞ்சியோபிளாஸ்டி அல்லாமல் இந்த EECP சிகிச்சை முறை தான் மிக மிக கரெக்டான ஒரு சிகிச்சை முறையாக இருக்கும். அடுத்தது என்னன்னா, இப்போ அடுத்த டைப் ஆஃப் பேஷண்ட்ஸ் வந்து அன்ஸ்டேபிள்னு சொல்லுவாங்க. அன்ஸ்டேபிள் பேஷண்ட் வந்து வலி வந்து அவங்க முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருப்பாங்க. வலி வந்து தாங்க முடியாமல் ஒரு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த மாரடைப்பு ஏற்பட்டு கண்டினியூ ஆகி கொண்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து சர்ஜரியோ ஸ்டென்ட்டோ இமீடியட்டாக செய்து கொள்வதன் மூலம் அவர்கள் உயிர் வந்து காப்பாற்றப்படும். ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம EECP பண்ண முடியாது. ஸோ ஒரு கிரானிக் ஸ்டேபிள் பேஷண்ட்டுக்கு EECP தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஆனால் அதே நேரத்தில் வந்து அன்ஸ்டேபிள் பேஷண்ட், வலி வந்து மாரடைப்பு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு இருக்கும் பொழுது இமீடியட்டாக ஆஞ்சியோகிராம் செய்து கொண்டு அவர்களுக்கு ஒரு சர்ஜரியோ ஸ்டென்ட்டோ செய்வது தான் மிக மிக முக்கியமாகும். அதே மாதிரி லெஃப்ட் மெயின்னு சொல்லுவோம். ஸோ ரத்த குழாயில் அடைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 10% பேஷண்ட்டுக்கு வந்து மெயின் ரத்த குழாய், அதாவது வந்து அந்த ரத்த குழாயில இருந்து தான் மற்ற ரத்த குழாய்கள் எல்லாம் வருகின்றது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மெயின் ரத்த குழாயிலே ஒரு 70% அடைப்பு இருக்கும் பொழுது அவர்களும் வந்து ஒரு சர்ஜரியோ ஸ்டென்ட்டோ செய்து கொள்வதன் மூலம் அவர்கள் உயிர் காப்பாற்றப்படுகிறது. ஆனால் அந்த மாதிரி பேஷண்ட் வந்து இந்த மாதிரி ஸ்டேபிளாக இருக்க மாட்டாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா 2 நிமிஷம் கூட நடக்க முடியாது, டெய்லி தூங்குனாலும் வலி சருத, படுத்தாலும் வலி வருதுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம். அவங்களுக்கு இதயத்தோட பம்பிங் ஃபங்க்ஷனும் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ ட்ரெட்மில் செய்யும் போது அவங்களால ட்ரெட்மில்ல வந்து ஒரு 2 நிமிஷம் கூட நடக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி unstable patient with left main டிசீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு bypas சர்ஜரியை விட ஒரு சிறந்த சிகிச்சை கிடையாது. ஸோ இப்படி பார்க்கும்போது எல்லா சிகிச்சையும் இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் வந்து EECP சிகிச்சை முறைன்றது வந்து ஒரு நான் சர்ஜிக்கல், சர்ஜரி இல்லாமல் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவதனால் அதற்கு வந்து மற்ற நேரங்களில் வந்து முதன்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். நன்றி.